பொங்கலுக்கு இலவச பரிசாக 15 டிசைன்களில் புடவை, 5 வடிவங்களில் வேட்டி என தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி குறிப்பின்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஆண்டும், அதாவது தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்கு ஏழை எளிய மக்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கப்படுகிறது. அரிசி அட்டை வைத்திருக்கும் எல்லா ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் ரேஷன் கடையின் மூலம் வேட்டி சேலை விநியோகிக்கப்படுகிறது. இதற்காக கைத்தறி மற்றும் விசைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கங்களிடமிருந்து வேட்டி சேலைகள் கொள்முதல் செய்யப்படுகின்றன. இந்த திட்டத்தால் 2664 கைத்தறி நெசவாளர்களும் 11,124 பெடல் தறி நெசவாளர்களும் 41,983 விசைத்தறி நெசவாளர்களும் வேலை வாய்ப்பு பெற்று வருகின்றனர். 2022ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் 1.79 கோடி சேலைகள், 1.79 கோடி வேட்டிகள் உற்பத்தி செய்யப்பட்டு ரேஷன் கடைகளில் விநியோகிக்கப்பட்டன. அதேபோல் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கும் இலவச வேட்டி சேலை வழங்குவதற்கான பணிகள் முடியும் தருவாயில் இருக்கின்றன. இது குறித்து கைத்தறித்துறை அதிகாரிகள் கூறியதாவது: இலவச வேட்டி சேலைகள் தயாரிக்க ரூபாய் 493.64 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாக ஒரே வடிவமைப்பில் வேட்டி சேலைகள் தயாரிக்கப்பட்டு வந்தன. அதில் மாற்றம் செய்யப்பட்டு அடுத்த பொங்கலுக்காக 15 டிசைன்களில் சேலைகள், 5 வடிவங்களில் வேட்டிகள் 5 தயாரிக்கப்படுகின்றன. முதல்வராக எம்ஜிஆர் இருந்தபோது 1983ஆம் ஆண்டில் இலவச வேட்டி சேலை திட்டம் தொடங்கப்பட்டது. அதன் பின்னர் முதல்வராக ஜெயலலிதா இருந்தபோது 2014ஆம் ஆண்டில் இலவச சேலைகள் டிசைன்கள் மாற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து 8 ஆண்டுகள் கழித்து இப்போது வேட்டி சேலைகளின் வடிவமைப்பு மாற்றப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் வாரத்தில் தொடங்கி 10ஆம் தேதிக்குள் இலவச வேட்டி சேலைகளை பயனாளிகளுக்கு கொடுத்து முடிக்க அரசு திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.